ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. JMK Vlog என்ன பார்க்க போறீங்கன்னா, நான் சிரிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். நான் சிரிக்கல, ஏதோ உள்ளுக்குள்ள சரியான ஒரு கவலையான விஷயம். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுவும் இப்போ நாங்கள் இன்னொரு வீட்டை தான் போக போகிறோம். அது யார்கிட்ட வீடு, என்ன நடந்தது, எங்களோட சோகத்துக்கு என்ன காரணம்னு வீடியோக்குள்ள வந்து பாருங்க.
வாங்க போகலாம். ஹலோ லியா, இங்க இங்க பூச்சாண்டி புடி புடி பூச்சாண்டி புடி கிடி கிடி. ஹலோ, என்னது என்னது அம்மா? ஐயோ, யாரு? பாப்பம் பாப்பம், இங்க அம்மா பார்த்துட்டு எங்க போறீங்க? அம்மா தங்கம், அம்மா தங்கம். ஜூ ஜூ வருது, உஞ்சு வருது, உஞ்சு. என்ன உஞ்சு கடி? ஜெய் தே கக்கா புள்ளிடா. அம்மான கடவுள் கக்கா புள்ளி. அச்சோ,
இதுதான் நாங்க அந்த வீட்டை போற வழி. இந்த இடத்தையெல்லாம் நாங்க செத்தாலும் எங்களுக்கு மறக்காது. ஏன்னா எங்களோட அப்பா அங்கதான் வேலை செஞ்சவர். இல்லையா, என்ன ஒன்றரை கண் தான் தெரியுது. லியா லியா லியா.
எல்லாருக்கும் பாய் காட்டுது.
இதுதான் ஊருக்கு இருக்க ஒரு பொது கிணறு. ஆனா இப்ப எல்லாருமே ஊருக்குள்ள கிணறு கட்டிட்டீங்க. இது சிவத்துல ஒட்டி இதாங்கிற பாரிஸ் பங்களா. இந்த பங்களாக்கு தான் வந்திருக்கிறோம்.
வந்து இதை முதல் வீடியோவில் காட்டியிருப்பேன். என்ன மணி, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குப்பையாக இருக்கேன்னு நாங்கள் எங்களை பார்க்க நிறைய நாள் வந்து இது வந்து எங்களோட பொக்கிஷம்னு சொல்லலாம்.
இது எங்கட பழைய வீடு.
இந்த மல்லிகைப்பூ கண்டண்டா எங்களோட அப்பாவுக்கு பேக்கடை இந்த
இல்ல எனக்கு பழைய வீடுன்னு சொல்லலாது. எங்களுக்கு நினைவு தெரிஞ்சு நாங்க நிறைய கஷ்டப்பட்டு, நான் கஷ்டப்பட்டதை விட இந்த சோதரம் எல்லாமே நிறைய கஷ்டப்பட்டது. எனக்கு நினைவு தெரிஞ்சு நாங்க சொந்த வீடுன்னு நாங்க உரிமையா இருந்த வீடுன்னா இதுதான். இது எங்க நாங்க முதல் முதலா இருந்த எங்கட சொந்த வீடு, எங்கட வீடு வாசல். இப்ப வாடகை வீடுன்னா வந்து சொல்லியிருந்தானே டைம் முடிஞ்சது வெளியே போங்க, வேற வீடு பார்த்து போங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் நாங்க நிறைய கஷ்டம் அனுபவித்து நாங்க. அதுக்கு பிறகு நாங்க எங்களோட சொந்த வீடு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அங்க ஆணி அடிப்போம், இங்க ஆணி அடிப்போம், அங்க ஓடு போடுவோம், இங்க ஓடு போடுவோம், முத்தம் கூட்டுவோம், கூட்டாம விடுவோம். எங்கட விருப்பம், எங்கட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நாங்க வாழ்ந்த எங்கட சொந்த வீடு. அதை விட சொல்லப்போனா நாங்க எங்களோட வாழ்க்கையில அதிகமா சந்தோஷமா இருந்த இடம்ண்டா எங்களோட குடும்பத்துல இருக்க எல்லார்கிட்டையும், எனக்கு தெரிஞ்சு பெரியக்காவை விட்டு எங்களோட குடும்பத்துல எல்லார்கிட்டையுமே நீ எங்க சந்தோஷமா இருந்த நீன்னு கேட்டா பெரியக்காவுக்கும் சொல்லலாமே.
இந்த வீடு சந்தோஷமும் இங்கே தான் இருந்த நாங்க அதிக வேதனைப்பட்ட நாங்களும் இங்கே தான்.
நான் ஓ
ம்
நாங்க சந்தோஷமா இருந்த வீடும் இதுதான்.
எங்களோட குடும்பத்துல
நாங்க அதே அளவுக்கு அதிகமா எங்கட வாழ்க்கையிலேயே எங்கட
ஒரு வலிய கண் கொண்டு நேரா பார்த்தது இந்த ஏனென்று பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எங்க அப்பா செத்தவர், எங்க கண்ணுக்கு முன்னுக்கு தான் செத்தவர்.
அதுவும் இந்த இடம்தான், அதுவும் இந்த இடத்துலதான்.
அந்த கதிரங்க பட்டு
அது கொடுத்துட்டேன் அந்த அம்மா மாட்டு.
தாத்தாட்ட கொடுத்தனாங்க.
ம்
இந்த இடத்துல அவங்களோட அப்பா செத்தவர்.
எங்கட அப்பா மதுவை கணிக்கிற இடத்துல செத்தவர். நாங்க எல்லாரும் இதுல இருந்த நாங்க.
என் கையில தான் அப்படியே விழுந்தவர். நீங்க நமக்கு அப்பான்றோடு வந்து என்ன பண்ற பிடிக்க இப்படி இது செஞ்சுட்டு அப்படியே விழுந்தவர். இந்த கையில தான்.
அதான் நாங்க சந்தோஷமான இருந்த இடமும் வேற.
எங்களோட வாழ்க்கையில நாங்க சந்தோஷமா இருந்த ஒரு அளவுக்கு நல்லா வந்ததும் இந்த வீட்டுல வந்துதான். அதே அளவுக்கு எங்களோட வாழ்க்கையில அவ்வளவு வேதனைப்பட்டு நொறுங்கினதும் இந்த வீட்டுலதான்.
உங்க வழியா
நீங்கள் இப்ப லியா தான் இந்த வீட்டுல இருக்க போறாதான். ஓ
இப்போ இந்த வீட்டு ஓனர் அம்மா லியாதான்.
இப்ப இந்த வீட்டு நம்ம ஓனர் லியா. அச்சோ கடவுளே. எங்களுக்கு சிறிது வேற வேலைகள் இருக்கேன் மணி. என்னடா என்ன சிறிது வேலைகள்டா, மதுவாக்கா தனியா வந்துட்டா, அதுதான் பிரச்சனை.
எல்லா சாமானும் வாங்கி போட்டு தண்ணி போத்துலாம் அடிக்கிறதுக்கு இன்னும் சாமான் ஒன்றும் வாங்கல. வாங்கி போட்டா பிறகுதான் சட்டப்படி மேல.
ம் கிச்சன் கார்டனும் இங்கால எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு.
ஐயோ லியா என்ன விழுந்து விழுந்து எழும்புது.
ஹலோ லியா, லியா எலும்பும், லியா எலும்பும்.
எல்லாமே புது புது சாமான் எல்லாமே ஒரு வாங்கிட்டாங்க அப்படியே.
ம்
புள்ள அங்கால சும்மா
அவங்களோட வீடாமட்டுட்டு இஞ்சால பாத்தீங்கன்னா ரூம் செய்து வச்சிருக்கு.
பெட்ரூம் ரெடி பண்ணி வச்சிருக்கு பாத்தீங்கன்னா.
லைட்டை பிடுங்க மணி.
இது பெட். அங்கால பாத்தீங்கன்னா அங்கால வந்து காட்டுங்க.
இங்கால வந்து லியா கீழே படுக்கிறதுக்கு செய்து வச்சிருக்கிறா.
ஆனா இது கூட இசான் தான் படுக்குது. இல்ல மதுதான் படுக்குது அவளை முட்டு விட்டு.
ஏனெண்டா மதுக்கு பீசிங் இருக்கிற அப்படியா பெட்ல படுக்கல நுழம்பு வலைக்கல. அப்ப மது கூட இதுக்கெல்லாம் தூங்குறது.
இந்த ரூம் பாத்தீங்கன்னா இந்த ரூம் எங்க அப்பா இருக்கும்போது இந்த ரூமுக்குள்ள தான் அம்மா அப்பா நான். எங்க அப்பா சாகும்போது
அப்படி இல்ல, அப்பா நீ அம்மா.
அது அம்மாக்கு அது சாமாக்கு அப்பா. எனக்கு எந்த பிள்ளையுமே இந்த ஒரு வசனம் சொல்லாத நான் சொல்லுவேன். என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை நடந்தா கவலை தான், ஆனா சரியான சந்தோஷமா இருக்கும். சொல்லுங்க பாப்பா.
ம்
எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை நடந்தா மத்தபடி அம்மா அப்பா நான் படுப்பேன். அப்பாவுக்கு அம்மாவுக்கு சண்டைன்னா அம்மா அங்கால அப்பா எங்கால நான் தான் நடுவுல படுப்பேன். நான் ஜாலி அங்கால அப்பாவை கட்டி வச்சுட்டு ஓடுவேன், இங்கால அம்மாவை கட்டி வச்சுட்டு ஓடுவேன். சந்தோஷம்னா சொல்லி வேலையில. எங்க
இது எங்கட அப்பா இருந்த ரூம்.
அப்பா சாகும்போது எனக்கு 16 வயசு. அப்ப இந்த ரூமுக்குலாம் நாங்க இருந்தோம். நாங்க அங்கால நான், நடுவுக்குள்ள அப்பா, அங்கால அம்மா. எங்க அப்பா சாகும்போது ஒரு மாசத்துக்கு முதல் தான் நான் எங்க அக்கா வீட்டை போனேன். ஓ லெவல் படிக்கும் போது கிளாஸுக்கு போகணுன்றதுக்காக அங்க போனேன். அப்ப எங்க அப்பா சனிக்கிழமை செத்தவர், வியாழக்கிழமை வந்து எனக்கு உடுப்பெல்லாம் துவைச்சு போட்டுட்டு வீட்டை வா பிள்ளைன்னு சொல்லிட்டு போனவன்.
நான் அப்படியே தெரு நாய் மாதிரி இந்த இதுல தான் படுக்கிறேன். இதுதான் எங்க இடம். liya.
liya.
அப்பாடோ, அடிக்கிட்டு காட்டுறேன்ல. இங்க வந்து என்ன பிரச்சனைண்டா, வேலுக்கு சாமான் கூட நாங்க அப்ப என்ன இது பெட்ரூம் ஆகும் பிளாட் போட்டது. இது ரெண்டு அலுமாரி, கண்ணாடி டேபிள், கதிரையல், மேசையல் இருக்கு. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் அடுக்கணும். என்ன நீங்க மணி என்னடா இந்த வீட்டுல இருக்கிறது மூணு பேர். எங்க அக்கான மனுஷனுக்கு வேலை ஃபுல்லா படிக்கிறது. அப்ப அது ஃபுல்லா படிப்பு விஷயம் தான் இருக்குது. இதெல்லாம் நாங்க அடிக்கிட்டு காட்டுவோம். என்ன கண்டிப்பா வீடு பால் காய்ச்சறது சொல்ல போறீங்களா? அது வீடு பால் காய்ச்ச. ஐயம்மா.
அம்மா, எழுப்புங்க எழுப்புங்க. பிள்ளைங்க விளையாட்டு சாமான தூக்கிட்டு வருவோம் வெளியே. அதுதான் அவ்வளவு கிடக்கு. வாங்க, விளையாட்டு சாமான பொறுக்கி காட்டுவோம். எழுப்புங்க அம்மா, எழுப்புங்க பட்டு.
liya.
எழுப்புங்க.
எழுப்பு. என்னது? ஜ ஜ ஜ கள்ளி கள்ளி கள்ளி. நான் நினைச்சேன் நான். கைய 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 கைய. என்னது? ரெஜிமோம். எங்க அந்த ரெஜிமோம் இருந்தது?
கூட்டி தள்ளி இருந்தோம்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. இங்க இங்க.
இதுவும் அவங்க விளையாட்டு சாமான் நல்ல.
ஒரு கதைக்கு பிறகு பேச்சு இல்லை, வீச்சு தான்.
ஏனண்டா இந்த விளையாட்டு சாமான் மணிந்த ஃபேவரட்.
இல்லையா சமைப்போம். ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்கு இங்கே. Kitchen happy set play. இது ஃப்ரிட்ஜ் இங்கே இருக்கட்டும்.
ஃப்ரிட்ஜ் விழுந்துட்டு.
ஓ, விழட்டும், எடுத்துங்க. இதெல்லாம் சட்டி பானை எங்கே அடுக்கி வைப்போம். லியா விடுங்க. liya liya அப்புறம் வீட்டை வர மாட்டேன்.
இதெல்லாம் லியாண்டா விளையாட்டு சாமான். liya இஞ்ச.
கதிரை எப்படி போடுவோம்? வீட்டை வராது இருக்க.
டிங் டாங் கோயில் மணி. இந்த லியாண்ட கார். கார் இல்ல, கார் மாதிரி இதுக்குள்ள விளையாட்டு சாமான்.
எடுத்து கழுவுவோம். கழுவியாச்சு. இப்போ சட்டிக்குலேருந்து இதை மாற்றுவோம். சரியா? மாற்றிட்டு நாங்கள் ட்ரே போட்டு ட்ரேலாம் போட்டு ஐயோ கத்துற.
ஹலோ மணி, உங்களுக்கு எத்தனை வயசு? இந்த புஞ்ச குழந்தையில விளையாட்டு சாமான்.
சட்டி எடுத்து வெட்டுவோம் சரியா? ஒரு சட்டி வச்சு சமைக்க போறோம். Liya Ma. நாங்கள் என்ன செய்வோம்? எடுத்து சட்டிக்குள்ள போடுவோம். Liya Ma. சரியா? அடுப்பை குறைச்சு விடுங்க.
விளையாட்டு சாமான் இருக்குல்ல, இப்ப என்ன பிள்ளை விளையாடணும்னு பாருங்க. Wait and watch.
இது ஆகலும் 2 மந்த் சரியா? ஒரு குழந்தை பிள்ளைக்கு வாங்கி வச்சிருக்கிற
நீங்க கீர்த்தி, நீ சூப்பு தறி எடுத்த.
அதே வந்து நீ வாங்குற.
கேக்கை இப்படி வாங்கி சாப்பிட்றது சரியான கெட்ட பழக்கம் மணி.
சரி, அப்ப அதே அளவு நீ வாங்கிட்டு போற.
நான் வாங்குற சொப்டா இருக்கான்னு அமர்த்தி பார்த்தேனா.
இருக்குதா?
ஓ ஆஹா இங்க.
தம்பியை தம்பியை கொடுக்க
உனக்கு
ஹலோ ஹலோ லியா, என்ன?
அடிக்கணும்.
நல்லா இருக்குண்ணா.
ஓசு கேட்கலா? நல்லா இருக்கும். அவளுக்கு வேலையை பாரு பாரு, பாதி வேலை முடிஞ்சதுன்னு பாதி அவனுக்கு மிச்சம் அடிக்கிட்டு காட்டுறோம். இது ஒன்று தான்.
எந்த கல்யாணம்
ஆ ஐயோ, ஆக்சுவலாக பட்டுட்டு ஹெலிகாப்டர். சரி, நாங்கள் இப்போ போய் இந்த பைத்திய மணி இங்கே செய்கிற வேலையை இங்கே வாங்க மணி, மணி வாங்க, உதவி செய்து கொடுப்போம்.
அதான் Liya Ma காட்டுது.
வாங்க மணி, உதவி செய்வோம். அப்படிங்க அப்படி நீங்கள் செய்ய போகிற மாதிரி நாங்கள் இப்போ என்ன செய்யணும்? இதை தூக்கி அங்கே போடவா? கதிரை உடைக்கவா?
எனக்கு ஒவ்வொருத்தரும் செய்யாம செஞ்சு தான் காணும்.
என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டு
இப்ப பாத்தீங்கன்னா முக்கிய குறிப்பு என்னண்டா, இந்த அலுமாரி ஃபுல்லா மதுவை காண்ட, இந்த அலுமாரில ரெண்டு தட்டு வந்து லியாண்ட, ஒரு தட்டு வந்து ஷானாண்ட. அது ஏன் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அது என்ன மனசுக்கு மட்டும் ஒரு அலுமாரி, பிள்ளைக்கு ரெண்டு தட்டு அலுமாரி, அது என்ன மனுஷனுக்கு மட்டும் ஒரு தட்டு அலுமாரி?
அது கடவுளால் கிடைக்கப்பட்ட சாபம்.
அந்த ஒரு தட்டுலயே எக்ஸ்ட்ரா ஒரு தட்டு இருக்கு.
ஆமா அடியோ.
ஐயோ பட்டாயம் இருக்குது. இந்த வீடு சூப்பராக வந்தா சோடா ஜூஸ் இதெல்லாம் கொண்டு போய் வேற எங்கேயும் வைங்கோ. அது அவனோட விளையாட்டு சாமானா? அவனோட விளையாட்டு சாமானா?
இது வந்து எங்க அக்கா நம்ம மூத்த பிள்ளை என்ன சாமந்திய வீட்டுக்கு பெரிய அக்கா லியாக்கு வாங்கி கொடுத்த சட்டை. இவாக்கு லைட் நாவல் கலரா?
இது வெங்காய கலர்னு சொல்லுவீங்க.
இது மணிய மாதிரி வெங்காய கலரா? எனக்கு மாசம் அப்படி சட்டை போடணும். ஆனா இந்த சட்டையை போட்டா அவமானம் இல்லையா? இந்த அளவா?
இது லியாக்கு கட்டையா இருக்கு முழங்காலோட. எல்லாம் பொன் சட்டை தானே இருக்கு, அதான் கட்டை சட்டை வாங்கி.
இந்த ஃபேவரட்.
ஓ, அது உடம்பு போலையோ?
ஓ.
பிள்ளை இதுல எங்கெங்க பிள்ளை அடுக்கிறது?
தெரியும் தானே பார்த்தா.
பார்த்தா தெரியுமா? இந்த அலுமாரியை தூக்கி இந்த பக்கம் போட்டுருக்கல.
அது மாதிரி எல்லா ஜன்னலும் போட்டு போட்டா இருட்டா போயிரும் பிள்ளை ரூம். ஏன் இது சரிதானே? இந்த வீட்டுக்கு நான் இனி எப்ப கல்யாணம் கட்டுறது, நான் எப்ப வாரது? என்ன கடவுளே கடவுளே.
கல்யாணம் நடக்காது.
மது, உன் வாயை கழுவு. ஏ, நாங்க கல்யாணம் கட்டினா கட்டுப்படாதா?
மதர் தெரேசா அம்மா.
அது புள்ள.
அடுக்கு அடுக்கு.
அடுக்கு நீ.
வாழ புள்ளு.
நீ புள்ள இல்லை, நீ பே.
அது எனக்கு ஒளியிலே
அது தெரிவது நாயா?
பிள்ளை விளையாடுறாளா?
புத்தகங்கள் எடுத்து அடுக்குங்கள்.
ஓ, போங்க. என்ன நீங்க?
ஓ உண்டு.
அடி ஒன்றுமே இல்லை அடி.
போ மது, ஒன்று இல்லைன்னு சொல்றேன்.
ஒண்ணு இல்லைன்றது என்னப்பா?
இந்த பிள்ளை விட்டு வந்து கள்ள பழக்கமும் எடுக்க வேண்டியதா இருக்கு.
ஒரு முட்டை வேலைக்கு வந்தா ஜூஸ் தருவோம், சோடா தருவோம்னு சொல்லி நான் என்ன செய்யணும், இதை விட களை எடுத்து தின்னேன். அது வந்து இல்லையாண்ட இது வந்து என்னன்னு சொல்றேன்டா, பேபி சூப்பு தெரியும்னு சொல்றேன். என்றால் சின்ன பிள்ளைகளும் சூப்பு தெரியும், இனிப்பு பிடிக்குமா? இது வந்து வந்து எப்படின்னா இந்த Sugar free chocolate கடையெல்லாம் நிறைய இருக்கும்.
Sugar free.
சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறது சூப்பு தெரியும்.
இந்த என்ன தெரியும் தானே, இதுக்கு தான் வாரதுண்டு.
எந்த ஐயோ.
அங்க சுப்பு எங்க?
ஏய் எடு, கையால எடு.
செம்புங்களண்டி, இதை செய்யுங்களண்டி, இதுக்கு வராமையே இருந்திருக்கலாம்.
நாங்க வரலன்னு வச்சுட்டு நீ செய்.
அப்படி போவோம் அந்த சூப்பு தெரியும் தரோம்.
அதான் அவரையில போங்க. இந்த ரெண்டு போகும்போ எடுத்துக்கொண்ட மணி வச்சு முக்கிய இந்த புத்தகத்தை அடுக்கு.
இந்த
வெளியே போவோம் மிஸ் ஆனீங்க.
நோவுதா? ஆத்தப்படா.
ஓ, இது ஃப்ரிட்ஜில் தானே?
அதெல்லாம் விழுந்துட்டு.
எங்க வைக்கிறது?
இந்தா.
இவ வீட்டுக்கு வச்சா நீ ஏன் பிச்சிருவாள்?
வீட்டுக்கு வைக்காதீங்க. இல்ல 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 இல்ல, சேர்ச்சி கொண்ட கதையை அடுக்குவாங்க கிட்டம்மா. எலி வரும். நீங்க இதுக்குள்ள எவ்வளவு வெளியே சாமான் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வீட்டுல எலி வரும். அதெல்லாம் ஒட்டுவோம், அது கீழே வை.
எப்படி பட்டு? யா யா யா, புடி எப்படி? இப்போ பார்த்தீங்கன்னா இதான் ரூம் ஃபினிஷிங். இங்கே இந்த ரூம் துப்புரவாக்கினாங்க. துப்புரவாக்கி போட்டு இவ்வளோ தான். இங்கே அவங்களோட போட்டோ பிரேம், மது அக்காவும் ஷானாண்ட போட்டோ பிரேம் முகல். நோ லியா நோ. இங்கே சாமானெல்லாம் ஃபுல்லாக அடிக்க முடிஞ்சு லியாவை குளிக்கவும் மாத்திரம் குளிக்காத நான் வேலைக்காரி மாதிரி ஆயிட்டேன். எங்க வரேன்? போங்க போங்க, வா வாங்க. இங்கே போ பூஜாண்டி, பூஜாண்டி, இந்த வருது பாரு. புடி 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 புடி. பூஜாண்டி இந்த கொக்கோ கோழி, பாபா கோழி. என்ன பாப்பா கோழிக்கு இவ்வளோ பயமோ? பாப்பா கோழி, ஐயம்மா. புள்ள இனி நாளைக்கு தான் கிச்சன் பொறுப்பு. என்னடா கிச்சனுக்கு நிறைய சாமான் இருக்கு, வாங்கி அடுக்கணுமா, அதனால செய்யல. அம்மா சுடு. இது வந்து நுழம்புக்கு கொளுத்தி வச்சிருக்கு. அவ அப்பு சாமியா மட்டும் கும்பிடுறா. ஓ அம்மா, கடவுள் கடவுள் இங்க பார்த்துட்டு. ஆ அங்க இருக்கு அப்பு சாமி. என்ன? ஆ தரேன், அம்மா தரேன், அம்மா தரேன், ஏசப்பா தரேன். இந்தாங்க. ஐயோ ஆண்டவரே. என்னம்மா அம்மா? அப்ப அம்மாக்கு அம்மாக்கு தட்டு வைங்க, அம்மாக்கு தட்டு வைங்க. ஆ, ஆ, ஆ. ஏசப்பா ஆமென். மணி மணி வாங்க, இங்க ஏசப்பா வர. வாங்க. அச்சுனூர் இந்த கடவுளே. தொட்டு கும்பிடுங்க ஏசப்பா. ஏசப்பா தொட்டு வைங்கம்மா. சித்தாக்கு சித்தாக்கு ஏசப்பா.
சித்தாவுக்கு தொட்டு வைங்கம்மா.
ஆண்டவரே.
மம்மிக்கு இருக்கா, மம்மிக்கு இருக்கா, ஏசப்பா தொட்டு வைங்க. அங்க அங்க போன்ல போன்ல மம்மிக்கு இருக்கா, மம்மிக்கு இருக்கா. சின்ன காக்கா கேள்.
பிஸி ஆயிட்டு. அப்புறம் இதெல்லாம் துப்புரவாக்கிட்டு இங்கால பார்த்தீங்கன்னா இது லியாண்ட செருப்பு தட்டு, அங்கால மதுவக்கா நாங்கள் சானாண்டா ஃபுல்லாக தட்டு. இங்கால ஃபுல்லாக துப்புரவாக்கி ஆச்சு. வரும்போது இப்படி இல்லை, பட் துப்புரவாக்கி கொளுத்தியாச்சு. என்ன மது?
ஆ, அப்படியோ? எங்கட வீட்டை எப்பவுமே இந்த மரங்கள், இந்த வீட்டை இருக்கிற எந்த மரமுமே காஞ்சு போகாது. என்னது என்னது? எல்லாம் துப்புரவாக்கியாச்சு. இனி எப்பமா அது மிச்சம் எவ்வளோ? எப்ப பால் காய்ச்ச போறீங்க? Liya, hi hi. அம்மா, ஏசப்பாங்க ஏசப்பா. சரி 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 அம்மா, சரி அம்மா, சரி. என்னம்மா? ஏய், அச்சோ, ஏசப்பா அடிக்க போறேன். அச்சோ அச்சோ, என்னது? ஐ அடே, பொம்பளை இப்படி இடுப்பு காட்டுது. நான் மன்னிச்சு தாக்கு கடி, மன்னிச்சு தாக்கு கடி. ஏசப்பாக்கு அவ்வா கொடுங்கம்மா, அவ்வா கொடுங்க, அவ்வா கொடுங்க ஏசப்பாக்கு. ஆச்சி, அவ்வா கொடுங்க, அவ்வா. தம்போ கோழி, கோழி வா, கோழி வா. இந்த கொத்து கொத்து கொத்து, இவ்வளோ கொத்து. லியாமா. தும். நோ. எப்படி இருக்கு இந்த தருணம்? கேக் எப்படிங்க தின்ற தருணம்? ஆமா, அது மது என்னப்பா கதை கேட்குறேன், கதைக்காம இருக்குது. எப்படி இருக்கு?
இன்னும் மூணு கழுவையில.
இப்போ நீங்கள் தான் உங்களோட பிள்ளை தான் நீங்கள் இருக்க போறீங்க. உங்களோட வீட்டை வந்து சாப்பாடுகள், டீயல், சோடாவுகள் கவனிப்பீங்களா?
அது எங்களோட அப்பா அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. எங்களுக்கு சாப்பிட சாப்பாடு இல்லாட்டியும் பசின்னு வார வைக்க உதவி செய்யுது. ஸோ அந்த ரத்தம் உள்ள இருக்கிறபடியா நாங்க செய்வோம். No, no, no.
என்ன என்ன கேக்குக்கு சண்டை? ஐயோ, விடு, விடு, மது, விடு. விடுங்க மது.
நீங்க பிடிச்சிருவீங்க அம்மா. இந்த கொட்டா கூட.
சரி, நாங்கள் இப்போ உங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம்மா.
ஓ. அப்புறம் இது இல்ல, இது இப்ப இந்த அளவும் இல்ல வீடியோ. இன்னும் வீடியோ இருக்கு. இந்த ஃபுல் ஹோம் டூர் நான் போடுறேன். அம்மா தாங்க தாங்க அம்மாச்சி.
கேக்க விளையாடுறதுக்கு என்ன?
ஓ, மிக்கி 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 வா.
இங்க இங்க வருது, இந்த வருது, இந்த வருது.
மிக்கி வருதா வழியில?
ஓ.
ஓ, மிக்கி வாங்க. அந்த அந்த புகையோட வருது என்ன மிக்கி?
ஓ ஓ.
புடி.
அப்ப இந்த ஹோம் டூர் ஃபுல்லா எடுத்து இன்னொரு நாளைக்கு அப்டேட் பண்றேன். அதான் வெயிட் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இந்தியான் வீடியோ. இந்தியான் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுவக்காண்ட வீட்டை வந்து க்ளீன் பண்ணி மதுவக்காக எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா இந்த வீடியோ. எல்லாரும் கேட்குறீங்க மதுவக்காண்ட ரூம் டூர் போடுங்க, ரூம் டூர் போடுங்கன்னு. ரூம் டூர் இல்லை, ஹோம் டூரே ஓடுறோம். வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தது இல்லை, ரெண்டு மூணு வீடியோக்கு பிறகு கண்டிப்பாக மதுவக்காண்ட ரூம் டூரை எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஹோம் டூரே உங்களுக்கு போடுறேன். இவ்வளோ தான் எங்களோட வீடியோ. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரியே இன்னொரு விஷயம், உங்களுக்கும் இப்படி சகோதரம் இருந்தா கண்டிப்பா நீங்களும் போய் அவைகளுக்கு இப்படி ஹெல்ப் பண்ணி கொடுங்க. பாய்.
அது பாய் ஆட்டுங்க.